ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைய சமையலில் எக்கு கட்லெட் பாருங்க, செய்யலாம்.
எக் கட்லெட் ஓகே. இது ஒரு 3 எக்கு வந்து நான் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு காரம் வந்து காரம் கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் மிளகு பொடி பண்ணி இதில் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் காரம், கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகு, சோம்பு பவுடர் எல்லாமே ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. பாருங்கள், வெறும் சிம்பிளான ரெசிபி, சூப்பராக இருக்கும். இது வந்து முட்டை வேகிறதான் லேட்டு. பார்த்தீங்களா? இப்படி கலர் இருக்கணும்.
ஆயில் தேவையில்லையா?
ஆ, ஆயில் போடணும். ஆயில் இல்லாமல் எப்படி?
தண்ணி ஊற்றிருக்கீங்களே.
தண்ணி ஊற்றினா எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம இன்னும் கொஞ்சம் வேணுமென்னா கூட அதில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா லாஸ்ட்டில் கூட நல்லா இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது இப்படி கலந்துக்கணும். தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டு இந்த முட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி
திருப்பி போடணும்.
திருப்பி இப்படி வைக்கணும். பார்த்தீங்களா? சிம்பிளான ரெசிபி. நம்ம ஆம்லெட்டுக்கு எப்படி நான் சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி தான். ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றா போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கடாயில் வச்சு இந்த மாதிரி எக்கு கட் பண்ணிவிட்டு இதில் வைக்க வேண்டியது தான். வச்சுட்டு இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எதுவும் தேவையில்லை. ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விடலாம். பார்த்துக்கோங்க, ஒரு 4-5 ஸ்பூன் பிடிக்கும். சிம்மில் வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. மூடி வைக்கணும். மூடி வைக்கலன்னா பட்டு பட்டுன்னு உடஞ்சிடும். மூடி வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். அவ்வளோதான். ஒரு இது வேவுனகத்துக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பார்த்தீங்களா? இந்த மசாலாவில் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். நமக்கு ஒரு ஸ்மெல் நல்லா வரும். அப்போ தான் நம்ம இது இப்படி திருப்பி போட்டுக்கணும்.
திருப்பி போட்டுக்கணும்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி ஆம்லெட்டுக்கு நான் சொல்லியிருக்கிற ரெசிபி தான் இது. ஏன்னா அது வந்து பவுடர் பண்ணி ஆம்லெட் மேலே தூணும். இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதில் முட்டை வந்து வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு ஃப்ரை பண்ணுறோம். அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் இல்லை. இது இப்படி கட் பண்ணாதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். முட்டை முட்டையாக அது ரெண்டு கோடு போட்டு அதில் போட்டோம்னா நல்லா இருக்காது. இப்படி செஞ்சாதான் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஆனால் சிம்மில் வைக்கணும், மூடி வைக்கணும், மறக்காதீங்க.
இது அடி பிடிக்கும்.
அடி பிடிக்கிறது இல்லை, பட்டு பட்டுன்னு வடியும், டப்பு டப்புன்னு வடிஞ்சிடும்.
ம்.
இது மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் இப்படி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக சிகப்பாக ஃப்ரை ஆயிடுச்சு. இதுதான் கட்லெட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு அது பேராக தெரியாது.
சரியான பேர் தெரியல.
ஆனால் முட்டை ஃப்ரை நான் சொல்கிறேன், நான் அதான் சொல்கிறது. பார்த்துக்கோங்க எப்படி வந்திருக்குன்னு. இது சிம்பிளாக எல்லாருக்குமே தெரியும், பெரியவங்களுக்கு. பசங்க வந்து காலேஜ் பசங்க சமைச்சு சாப்பிடுவாங்க, இல்லை ஆஃபீஸுக்கு போகிறவங்க சமைச்சு ரூம் எடுத்துக்கிட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஈஸியான மெத்தடில் சிம்பிளாக செய்கிற மாதிரி. இப்போ இதில் இந்த கடாயில் வந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து போட்டுட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை இந்த காரத்தில் இந்த மாதிரி சாதம் போட்டு நல்லா இந்த மாதிரி காரம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சாதம் போட்டு பிசைஞ்சு இது சாப்பிட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல்.
ஆமாம், உப்பு மிளகு தூள் எல்லாமே இருக்கு இல்லையா?
மிளகு சோம்பு தான் ஆம்லெட்டுக்கு போடணும், ஜீரகம் போட வேண்டாம். மிளகுத்தூள், சோம்பு தூள், உப்பு, காரம், மஞ்சள், அவ்வளவுதான். நான் அன்னைக்கு தனித்தனியாக வச்சு காமிச்சேன் ஆம்லெட்டுக்கு. இதுக்கு வந்து ஒன்றா போட்டு தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சேன். இதுதான். இதையும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். 10 பேருக்கு போய் சேரும். ஓகே.